அதனால நான் வந்து பயிற்சி எடுத்த மாதிரியே தான் இருப்பேன். நான் ஏசியில படுக்கிறவங்க கிடையாது, ஏசிலேயே வந்து நான் வந்து போறவங்க கிடையாது. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் என்னையும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஜெயில முடக்குவான். என் சமூகத்துக்கு நான் போராடும் பொழுது அப்ப நான் தாங்கணும். அதை அதுக்கு தயாரா தான் நான் வந்திருக்கேன். எசக்கி ராஜா மட்டும் இந்த கட்சியில எசக்கி ராஜா கிடையாது. இங்க உள்ள எத்தனை போராளிகளை உருவாக்கி பத்திலாம் என்னைய முடக்கிடலாம், என்னைய ஜெயில வச்சிருக்கலாம், ஒரு பிசுறு கூட இந்த பணி குறையாது. அதுக்கு தான் இவ்வளவு பெரிய போராளிகள் ஒரு கூட்டத்தை உருவாக்கியிருக்கேன். பிஎம்டி எடுத்தா மட்டும்தான் இத்தனை போராளிகள் தெரிவாங்க. ஏன்னா நான் உருவானது குறைஞ்சது என் தலை சாயதுக்குள்ள ஒரு 25 எசக்கி ராஜாவை உருவாக்கி விட்டுணும்டா அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா மனுஷனுக்கு சாவு என்னைக்குனாலும் வரும், புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கெல்லாம் டக்குனு அப்படியே போற இடத்துல ஆர்டர் ஆகிறதான். இதெல்லாம் யோசிப்பேன் நான். ஒரு காலமும் நான் உசுருக்கு பயந்தே கிடையாது. கொஞ்ச நாள் கொஞ்ச தூரம் கொஞ்சம் விட்டு நான் போயிட்டோம்னா என் சமூகத்தை கட்டமைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான் இன்ன வரைக்கும் என்ன ஓட வச்சுட்டு இருக்கு. தூங்கவே இல்லை நான், புரியுதா? என் கூட இருக்கவங்களுக்கு தெரியும், என் தம்பிமார்கள் தெரியும், தூங்கவே இல்லை, தூக்கம் இல்லை. என் சமூகத்துக்கான விடுதலையும் என் சமூகத்துக்கான பாதுகாப்பையும் நான் உறுதி செய்து தான் தூங்கணும்னு வச்சிருக்கேன். அப்ப அந்த சமுதாயம் என்னை வளர்த்திருக்கு. இந்த சமுதாயத்துக்கு உண்மையா இருந்தா நம்மள உண்மையிலே இந்த சமுதாயம் விடாது. நான் என் சாதியை நம்பினேன், எல்லாரும் சாதியை நம்பல, புரியுதா உங்களுக்கு? அதனால அடகு வச்சுட்டு ஓடிட்டான். நான் என் சாதியை நம்பி உசுருக்கு உசுரா நான் இருக்கிறதுனால இந்த சமுதாயம் மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருக்கு. உங்களுடைய நம்பிக்கை என்னைக்கு வீண் போகாது. மிகப்பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்துவோம். என் தலை சாயும் பொழுது கிட்டத்தட்ட 40-50 எம்எல்ஏ இந்த பிஎம்டி காண்டி தென் தமிழகத்துல தேவமாரி இருப்பாங்க. உங்களை காப்பாத்துவாங்க, உங்களுடைய வருங்கால பிள்ளைகளை காப்பாத்துவாங்க.
தீயின் புதல்வர்கள் உறங்குதல் முறையா, சிங்கத்தின் மீசையில் சிலந்தியின் வலையா.